கிறிஸ்மஸ் பூசையாவது ஓகே, வருஷப்பிறப்பு பூசையாவது ஓகே, ஏன்னா பூசை மாதிரியே இருக்கும். பூசையை தொடங்கி படபடன்னு முடிஞ்சிடும் பிரசங்கம், நீங்கள் தூங்க முன்ன வச்சிடலாம். இந்த உயிர்ப்பு பெருவிழா பதினோரு மணிக்கு ஆரம்பித்து வந்து நிப்பாட்டி அந்த பாஸ்கா புகழுரை பாடி முடித்து கீழே உட்கார்ந்த உடனே அக்கடான்னு தூக்கம் தன்னால் வந்துடும். அதுக்கு பிறகு மூணு வாசகம், அதுவும் சின்ன சின்ன வாசகம் கிடையாது. ராத்திரி நேரமாச்சே, ஐயோ பாவம் ஆட்கள் முழிச்சிருக்குமே, ஆ திருச்சபை வாசி மொத்தமா அப்படின்னு ரெண்டு ரெண்டு அதிகாரம், மூணு மூணு அதிகாரம் அத்தனையும் வாசித்து முடிக்க முன்ன நீங்களே முழிச்சிருக்கணும்னு ஆசைப்பட்டா கூட உங்களை எரியாமல் தூக்கம் வந்துடும். சாமியார் தூங்க முடியாது. ஏன்? நட்டவன் பேசுறாரு, நட்டவன் தூங்க முடியுமா? வாய்ப்பு கிடையாது. இன்னொன்று நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதனால தூங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம என்னதான் உட்கார்ந்தாலும் அப்படின்னு என்ன செய்யும் கொட்டாவி, ஏன்னா உட்கார்ந்து வேற இருக்கோம்ல. ஆ அது ராத்திரி நேரம் மாற்றி மாற்றி ஓடுது. எனவே அன்பு குழந்தைகளே, ஒரு சிரிப்புக்கு காரணம் இதுவா? ரெண்டாவது சிரிப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, எல்லாரும் பிறந்துட்டோம், நோ சாய்ஸ். ஆனா பெண்ணா, அறிவாளியா அறிவாளி இல்லையா, அல்லது விளக்கோட பிறந்தமா விளக்கு இல்லாம பிறந்தமா, வெளிச்சமா பிறந்தமா கலரா பிறந்தமா இருட்டா பிறந்தமா, என்ன கலர்ல பிறந்தோம், என்ன சைஸ்ல பிறந்தோம், என்ன வளர்த்து என்ன, எந்த இதுக்கும் கேரண்டி கிடையாது. ஆனா பிறப்பு கேரண்டி வந்தாச்சு, பிறப்பு கேரண்டி உறுதி, எல்லாத்துக்கும் தெரியும். இல்ல இல்ல நானும் பிறக்கல, நான் பிறக்க மாட்டேன் அப்படின்னு யாரும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சாவு நமக்கு தெரியாது. செத்த அன்னைக்கு நான் செத்தவனு எனக்கு தெரியாது, அதனால நான் சாவை நம்புறது இல்லை, நான் சாவேன்னு நான் நினைக்கிறதும் கிடையாது. எல்லாருக்கும் இதே கதை தான். நீங்க செத்த அன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா நீங்க செத்தீங்கன்னு? எவனோ தான் சொல்ல போறான் நம்ம செத்து போனோம்னு. சொன்னவனுக்கு தான் சாவே தவிர நமக்கு சாவு கிடையாது. அதனால கிறிஸ்தவர்கள்ங்கிற முறையில் இருந்தாலும் சரி, இந்த அறிவில் கொஞ்சம் போல நம்ம பயன்படுத்தினாலும் சரி, சாவுங்கிறது உறுதலே கிடையாது, சாவுன்னு ஒன்னே கிடையாது, அது பொய் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னா செத்த அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேச போறதில்லை, அதனால எனக்கு சாவு கிடையாது, முடிஞ்சிச்சு. பிரியமானவர்களே, எல்லாரும் பிறந்தாங்கல்ல, எல்லாரும் வாழ்றாங்களான்னு கேட்டு பாருங்க, நான் ஒத்துக்கவே மாட்டேன். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் ஃபாதர் எப்படி வாழ்ந்தேன் பாருங்க ஃபாதர்னு சொல்லு, எவ்வளோ நாள் சந்தோஷமா இருந்தேன் அதை தூர போடுங்க ஃபாதர், எவ்வளவு சொத்து சுகம் வச்சிருக்கேன்னு பாருங்க ஃபாதர், நீ அதை தூர போடு, நீ எத்தனை நாள் உருப்படியா நல்லா உற்சாகமா நிறைவா வாழ்ந்த அதை தூர போடுங்க ஃபாதர், நான் இந்த பாருங்க எவ்வளவு நகை சேர்த்து வச்சிருக்கேன், சி எத்தனை உறவோட வாழ்ந்தேன்னு சொல்லு, அதை நீங்க தூர போடுங்க ஃபாதர், இப்படின்னு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நான் சில விஷயம் இருந்தா தான் உயிரோட இருக்கிறதுன்னு சொல்லலாம், நீங்க சில விஷயம் இருந்தா தான் உயிரோட இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதனால இதுக்கு வாழுதல். ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இந்த நள்ளிரவு நேரத்தில் வாழுவதற்கான ஒரு வழியை கடவுள் சொல்லுகிறார்.
வாழ்வதற்கான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய இந்த நற்செய்தி வாசகத்தில் நம்ம தியானத்துக்காக எடுத்துக்கொள்கிற வழி என்ன தெரியுமா? கல்லறை வாயிலிருந்து கல்லை நமக்கு யார் புரட்டுவார்கள்? இந்த பெண்கள் வாராங்க, அவங்க பெண்கள் கூட ஆம்பளை ஆளுக்கு யாரும் வரல. கல்லு பெரிய கல்லு, வசனம் சொல்லுது. மார்க் நற்செய்தி ஏற்கனவே சின்ன நற்செய்தி, அதுல அவர் எழுதவும் செய்தாரு. அது ஒரு பெரிய கல், இந்த கல்லை புரட்ட முடியாதுன்னு இந்த அம்மாக்களுக்கு தெரியும். கல்லை யார் புரட்டுவார்கள் இப்படின்னு ஒரு கவலையிலே பேசிட்டு வராங்க. யோசித்து பாருங்க, நீங்களே அஞ்சு பொம்பளைங்க போறீங்க, இயேசுநாதர் இறந்த நாள் போய் கல்லறையில பண்ண போனோம், என்னெல்லாம் பேச்சு வரும்னு யோசித்து பாருங்க. எப்ப அவ்வளோ பெரிய கல், நேற்று நம்ம பார்த்தோம், கல்லறை பக்கத்துல தான் இருக்கு, இவ்வளவு காணும் பிரட்டி வச்சான். ஏன்னா கண்ணால் கண்டது கல், கண்ணால் கண்டது கல்லறை, கண்ணால் கண்டது அந்த கல்லறையிலே பெரிய கல்லை வைத்து அடைத்து விட்டார்கள். அதற்குள்ளே இயேசுவை தூக்கி வைத்து விட்டார்கள். இயேசுவை பார்க்க வேண்டும், அவரது உடலுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்ய வேண்டும். என்ன செய்வது? கல்லை யார் புரட்டுவார்கள்? கவலைப்படணுமா படக்கூடாதா? புத்திசாலியா இருக்கிறாங்களா, ரொம்ப விவரமா இருக்கிற ஆட்களா இருந்தா ஒரு பத்து பேரை சம்பளத்துக்கு கூட்டு போவாங்களாம், இல்லைனாக்கி போய் கல்லை புரட்டுறதுக்கு வேற ஏதாவது வழியை யோசிச்சுட்டே போகலாம். இது எல்லாமே உள்ள காரியம்தான். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இவங்க எத்தனை மணிக்கு கிளம்பி போயிருக்காங்க? விவரமா அவரையும் எழுதுகிறார். இதோ அவர்கள் வாரத்தின் முதல் நாள் காலையில் கதிரவன் எழும்பும் வேளையில், கதிரவன் எத்தனை மணிக்கு எழும்புகிறது? ஒரு ஆறு மணி. அவங்க அஞ்சரை மணிக்கு போனாங்கன்னே வச்சுக்கோமே. கல்லை புரட்டுவது யாருன்னு கல்லறைக்கு அரை மணி நேரமா பேசிக்கிட்டே போறாங்க. அரை மணி நேரமாக கவலைப்பட்டார்கள், கண்ணீர் சிந்தினார்கள், புலம்பினார்கள், அழுதார்கள், குழம்பினார்கள், தவித்தார்கள், விக்கித்து திக்கித்து நின்றார்கள். என்ன செய்யறது, கல்லை யார் புரட்டுவான்னு தெரியலையேன்னு. ஆனா நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை விடல அவங்க. எப்படியாவது போய் ஏதாவது வழி பண்ணலாம் அப்படின்னு நம்பிக்கை இருந்தது. நம்பிக்கை இருக்கிற மனிதன் தான் கடவுளை தேடியே வருவான். நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் வரப்போறதே இல்லை, கடவுளை தேட போறதே இல்லை. கடைசி வரைக்கும் அவர்கள் தூங்கி கொண்டே இருப்பார்கள், விழிப்பே கிடையாது. விழித்தவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. நல்லா கவனிங்க, நம்பிக்கை இருப்பதால் தான் விழிக்கிறோம். நம்பிக்கை இல்லாத விதை விளைக்காது, முளைக்காது. எனவே நம்பிக்கை இருப்பதால் இரவில் வந்து விட்டோம். ஆனால் கல்லை யார் புரட்டுவார்? இவங்க ஒரு அரை மணி நேரமா கவலைப்பட்டுக்கிட்டே வந்தாங்க. வந்து பார்த்தா கல்லு புரண்டு கிடந்தது. நல்லா கவனிக்கணும். வந்துட்டு இவங்க ஒருவேளை, ஆண்டவரே நாங்க அஞ்சாறு பொம்பளையா வந்திருக்கோம், இந்த கல்லை புரட்ட முடியாது, இயேசுவே என் தகப்பனே தட்டுங்கள் திறக்கப்படும்னு சொன்னீரே, இந்த கல்லறையை திறக்கணும், நாங்க ஜெபம் பண்றோம், வாழ அஞ்சு பேரும் தட்டுல கல்லறைய அப்படின்னு குத்தி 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 கல்லறையை தட்டி ஜெபம் பண்ணி கல்லறையை திறந்திருந்தா இவங்க வரும்போது புலம்பிக்கிட்டே வந்தது, குழம்பிக்கிட்டே வந்தது, அழுதுகிட்டே வந்தது கரெக்டு. ஏன்? கல்லறை பூட்டி இருந்தது, திறக்கிறதுக்கு வழி இல்லை. வந்து பார்த்தாங்க, ஒப்பாரி வச்சு அழுதாங்க, கல்லறையில நம்பிக்கையோட தட்டினாங்க, கல்லறை திறந்தது. ஹல்லேலூயா, பிரைஸ் the லார்டுன்னு முடிச்சிடலாம். ஆனா கல்லறை எத்தனை மணிக்கே திறந்துடுது? பன்னெண்டு மணி நம்ம டைம் வச்சிருக்கோம். சரி, ஒருவேளை ஒரு மணி நேரம் முன்ன பின்ன வைங்களேன், ஒரு மணிக்கு கல்லறை திறந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது மணி எத்தனை? அஞ்சரை மணின்னு நம்ம சொன்னோமா? வீட்டில இருந்து கிளம்பும் போது கல்லறை திறந்திருந்ததா பூட்டி இருந்ததா? பூட்டி இருந்த கல்லறையை திறக்கிறதுக்கு வியாக்கியானமா அழுதுகிட்டு வந்த, அல்லது ஒப்பாரி வச்சுக்கிட்டு வந்த, அல்லது குழம்பி தவித்துக்கிட்டு வந்த இந்த ஆட்களை பத்தி சிரிக்காம வேற என்ன செய்ய முடியும்? நீங்க சொல்லுங்க. ஆ, உங்களுக்கு தெரிஞ்சுது, அதனால நீங்க சிரிக்கிறீங்க. அந்த பொம்பளைகளுக்கு தெரியாதுல்ல. இப்போ பைபிளை வாசித்ததுனால நைட்டே கல்லு திறந்துடுது, காலையில தான் இவங்க கிளம்பி வந்தாங்க, தேவையில்லாமல் குழம்பி கொண்டும் புலம்பிக் கொண்டு வந்தார்கள்னு. ஆனா வீட்டில இருந்து கிளம்புன பொம்பளைகளுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாதுல்ல. அப்ப அவங்க புலம்பத்தானே செய்வாங்க, குழம்பத்தானே செய்வாங்க. பிரியமானவர்களே, பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது கடிதம் இன்றைக்கு ஃபுல்லா மூணாவது அதிகாரம், நாலாவது அதிகாரம், அஞ்சாவது அதிகாரம், ஆறாவது அதிகாரம், இதை ஃபுல்லாக உட்கார்ந்து ஒரு ஐம்பது தடவை வாசித்திருப்பேன். இன்னைக்கு இதுதான் வேலை. ஏன் வாசித்தோம்னா, இந்த பெண்களை பற்றி நான் சிரிச்சோம் இல்லைங்களா? இந்த சிரிச்ச விவரத்தை சொல்றதுக்கு பைபிள்லேயே ஒரு விளக்கம் இருக்கு. பைபிள் வசனத்தை பாருங்க. இதோ பவுலடிகளாருடைய வார்த்தை, நாங்கள் காண்பவற்றை கொண்டு அல்ல காணாதவற்றை கொண்டு வாழ்கின்றோம். முடிஞ்சிச்சா? கண்டது எது? கல்லறை அடைத்திருந்தது. கண்டது எது? அழுகை. கண்டது எது? சிலுவை. கண்டது எது? சாவு. கண்ணுக்கு தெரிந்தது எது? வலி வேதனை. கண்ணுக்கு தெரிந்தது எது? ஏமாற்றம், அவமானம். கண்ணுக்கு தெரிந்தது எது? வெள்ளிக்கிழமை நடந்த சமாச்சாரம். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே கல்லறை திறந்து விட்டது. இது இந்த பெண்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக சம்பவம் நடக்கலன்னு இல்ல. அப்போ நாம கண்ணால் காண்பதை மட்டும் நம்பிக்கொண்டு வாழ்ந்தோம் என்றால், கண்ணால் காண்பதை மட்டும் உள்ளத்தில் வைத்திருந்தோம் என்று சொன்னால், அன்பு குழந்தைகளை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு புலம்பலும் அழுகையும் தவிர வேற ஒண்ணும் மிஞ்சாது. கண்ணால் காண்பது என்ன? நேத்து மத்தியானம் போல, சரி இப்ப முந்தா நேத்து மத்தியானம்னு சொல்லணும்ல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, முந்தா நேத்து மத்தியானம் போல சிலுவை பாதை நமக்கு நடந்தது. எல்லா ஊர்லயுமே சிலுவை பாதை கோயிலுக்குள்ள நடக்காது.
மற்ற நாளாவது சிலுவை பாதை இருபது நிமிஷம் நடக்கும். பெரிய சிலுவை பாதை ஒன்றரை மணி நேரம் நடக்கும். அதுவும் எத்தனை மணிக்கு தான் நடக்கும்? மற்ற நாள் சிலுவை பாதையாவது சாயந்தரம் ஏழு மணிக்கு நடக்கும். நிழல் இருக்கும், கூடாரத்துக்குள்ள உட்கார்ந்து ஃபேனை போட்டுக்கலாம். இந்த பெரிய வெள்ளிக்கிழமை நடக்கிற சிலுவை பாதை யார் தான் சொல்லி கொடுத்தாங்களோ, எந்த ஊர்ல தான் கண்டுபிடிச்சாங்களோ தெரியாது. ரோட்ல தான் வைக்காங்க, தெருவில் தான் வைக்காங்க. அதுவும் ஒன்றரை மணி நேரத்துக்கு குறைஞ்சி ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம். நேரத்தில் அலாசிஸ் துரைராஜ் ஃபாதர் மூன்றரை மணிக்கு ஆரம்பிச்சு ஆறரை மணிக்கு முடிச்சிருக்காரு. ஊரை ஃபுல்லாக சுற்றி என்ன செஞ்சிருக்கு, சிலுவையை தூக்கி தூக்கி ஆள்கள், வெயில், மொட்டை வெயில், யோசிச்சு பாருங்க. மூணு மணி நேரம் வெயிலுக்குள்ள ஆட்கள் நின்று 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 போகணும்னா எவராவது தூங்க முடியுமா? இப்ப ராத்திரி தூங்குற மாதிரி வாய்ப்பு இருக்கா? தூங்குறதுக்கு தூங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க என்ன வாசிக்காங்கன்னு வேற வழியே இல்லை, கேட்டுதான் ஆகணும். சிலுவை பாதையில் நீங்கள் விழிப்போடு தான் இருந்தீர்கள், எல்லாரும் பார்த்தீர்கள், எல்லாரும் சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆள் வரைக்கும். ஆக்சுவலி ஈஸ்டர் பூசையை விட கூட்டம் அதுக்கு தான் அதிகம் இருக்கும் எல்லா ஊர்லயும். ஏன்னா இது கூட ராத்திரி பார்த்துக்கலாம்னு. ஆனா வெள்ளிக்கிழமை சிலுவை பாதைக்கு வராத ஆளே கிடையாது, பெருங்கூட்டம். இப்ப யோசித்து பாருங்களேன், வெள்ளிக்கிழமை சிலுவை பாதை தான் கண்டது, கண்ணால் கண்டது, கண்ணால் காணாதது தான் இந்த உயிர்ப்பு. சிலுவை பாதை பெருசா, உயிர்ப்பு பெருசா? பாருங்களேன். ஆண்டவராகிய கடவுள் ஏண்ட விவரம் கேட்டா அவர் கேட்க மாட்டார். அதனால தான் சரிதானா? யோ, சிலுவை பாதையை ராத்திரி வைங்க, அது பாட்டில் அங்கே அங்கே ஆணு உட்கார்ந்து தூங்கும். நீ ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் வை, நாங்காட்டுக்கு எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவோம். ஏன்னா அது சோகமும் வருத்தமுமா இருக்கு. உயிர்ப்பு பெருவிழாவை இந்த மாதிரி மத்தியாலம் மூணு மணிக்கு கொண்டாடுங்க. நல்லா மேலே அடிச்சு தாளம் போட்டு டமா டமான்னு கொண்டாடி, இந்தா இப்படி போக வரும் போட்டு போனோம், ஆடி பாடி, ஏ அப்பா ஏசு உயிர்த்தார், ஏசு உயிர்த்தார், ஹல்லேலூயா ஹல்லேலூயான்னு ஏ அப்பான்னு எவ்வளோ உற்சாகமாக கொண்டாடலாம். இப்போ ராத்திரி நேரம் நல்லா கை தட்டுங்க, உற்சாகம் பாருங்க, சந்தோஷமா இருங்கண்ணா. காலையில் பார்த்துக்கலாமா, இப்போ என்ன அவசரம், நாளைக்கு விடியும் தானே, ஞாயிற்றுக்கிழமை தானே, அடுத்த வாரம் பூசைக்கு தானே வருவோம். ராத்திரி நேரம் தான் நீங்கள் எங்களை போட்டு கொல்லு கொல்லுன்னு கொல்லணுமா? இப்போ பதினஞ்சு நிமிஷத்தை தாண்டி நைட்டு பிரசங்கம் வச்சா யார் கேட்கான்னு யாரும் இல்லாத டீ கடையில் இவர் வாட்டுக்கு டீ ஆற்றிக்கிட்டு இருக்காரு. ஆ, நாங்களே அரை தூக்கத்துலையும் குறை தூக்கத்துலையும் பாதி தூக்கத்தில் வீட்டில் எழுப்பி விட்டுருக்காங்களே, அஞ்சு நிமிஷத்தில் முடியும் சாமி, அடுத்த வேலையை பார்ப்போம். வாரந்தோறும் வைக்கிறீங்களா, நாங்கள் தான் கேட்டுட்டு போகிறோமான்னு தோணுமா தோணாதா? சிலுவைப்பாதை முக்கியமா உயிர்ப்பு முக்கியமா? உயிர்ப்பு தானே முக்கியம். சோறு பொங்குனது முக்கியமா சாப்பிட்டது முக்கியமா? சாப்பிட்டது முக்கியம். நீ எப்படி பொங்குனா இல்ல, நீ அஞ்சு நிமிஷத்துல பொங்குனா, அரை மணி நேரத்துல பொங்குனா, ஒரு மணி நேரத்துல பொங்குனா, நல்லா சாப்பிட்டாச்சுன்னா சந்தோஷம். சில பேர் லேசா செஞ்சு சூப்பரா கொடுத்தா கூட கை தட்டலாம். சில பேர் காலையில மூணு மணிக்கு தொடங்கி மத்தியானம் மூணு மணி வரைக்கும் பொங்கி வாயில வைக்க முடியாம உப்பு கூடிடுதுன்னா, உரப்பு கூடிடுதுன்னா, நீ பட்ட கஷ்டம் எங்களுக்கு தேவையா? சிலுவைப்பாதை முக்கியமா உயிர்ப்பு முக்கியமா?
வெள்ளிக்கிழமை பெருசா ஞாயிற்றுக்கிழமை பெருசா? அப்போ ஞாயிற்றுக்கிழமை தானே மத்தியானம் கொண்டாடிட்டு வெள்ளிக்கிழமை தானே ராத்திரி கொண்டாடி இருக்கணும். யோசித்து பாருங்க, இந்த ஆண்டவர் விவரமான ஆளு, வெரி கிளியர். என்ன கிளியர் நாங்க பாரு, கஷ்டம் பொது உடைமை. நீ விரும்பினாலும் விரும்பத்தாலும் நீ கஷ்டப்பட்டே ஆகணும். அது வந்து வாழ்வினுடைய விதி, வாழ்வினுடைய சட்டம், வாழ்வினுடைய திட்டம். வெள்ளிக்கிழமை என்பது பொது, யாரும் மாட்டேன்னு சொல்ல முடியாது. வெள்ளிக்கிழமை என்பது அனைவருக்குமான பொது விதி. சிலுவை, யூதாசு, பேதுரு, சீடர்கள் ஓடி போனது, முள்முடி, கையிலே ஆணி, அசிங்கம், அவமானம், சாட்டையடி, பிலாத்து கை கழுவியது, இதெல்லாம் நீங்க யாரும் மறுக்கவே முடியாது. வாழ்க்கையில் வரும். ஆனா அந்த உயிர்ப்பு இருக்குல்ல, சாப்பாடு பிரியாணியை திங்கிறோம்ல நைட் நேரம் இப்போ உட்கார்ந்து, நீ விழிச்சிருந்தா பொழைச்சிருந்தா புடிச்சுக்குவ, இல்லை நான் தூங்கிட்டு சாமியார் ராத்திரி என்ன சொன்னாரு, திரும்ப திரும்ப சொன்னார, ஏதோ விவரம் சொன்னார என்ன அப்படின்னு நீ கொட்டாய் விட வேண்டியதான். அது பாட்டுக்கு போயிடும், காலம் கடந்து போயிடும். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எனவே இன்றைய இந்த வாசகத்தை பாருங்கள். நற்செய்தி வாசகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை, யார் நமக்கு கல்லை புரட்டுவார்கள்? யார் நமக்கு கல்லை புரட்டுவார்கள்? உங்களுக்கு யாரும் கல்லை புரட்ட வேண்டாம். கடவுள் உங்கள் வாழ்வின் கல்லை திறந்தே வைத்திருக்கிறார். கடவுள் உங்கள் வாழ்க்கையின் கதவுகளை திறந்தே வைத்திருக்கிறார். நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த அழுகையும் புலம்பலும் தேவையில்லை. ஆ, நீங்க சொல்லுவியே சாமி, சாமியார், நான் பிள்ளை பத்தவா, நான் புருஷன், நான் ரெண்டு பிள்ளைகளை பிறந்திருக்கு, இவ்வளவு சோ வேலை இருக்குது, கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், படிக்க வைக்கணும், அந்த செலவு இருக்குது, இந்த செலவு இருக்குது, ஆஸ்பத்திரினா தூக்கிக்கிட்டு ஓடணும். ஏ அப்பா, ஒரு குடும்பம் நடத்துறதுனா என்ன லேசுப்பட்ட காரியமா? நான் எப்படி இவ்வளவு காணும் இந்த பெண்களைப் போல அழுது புலம்பாமல் இருக்க முடியும்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, நல்லா கவனிங்க. இந்த ஒரு வரி தான் இன்னைக்கு செய்தி. உங்களுக்கான கல்லை கடவுள் ஏற்கனவே திறந்து வச்சிட்டாரு. உங்களுக்கான தடையை கடவுள் ஏற்கனவே விலக்கி வச்சுட்டாரு. ஆனா நீங்க தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். அன்னைக்கு பரீட்சை, சயின்ஸ் பரீட்சை. இந்த பெயிலுவ ஒரு அஞ்சு பேர் காலையிலே வந்துட்டான். ஃபாதர் எப்படியாவது ஜோம் பண்ணிக்கோங்க ஃபாதர், நல்லா ஜோம் பண்ணுங்க ஃபாதர்னு ஆறு மணிக்கே வந்து தட்டிட்டான். என்னடா விவரம் அப்படின்னா, ஃபாதர் படிக்க படிச்சு பார்த்தோம், ஒன்றும் மண்டையில் ஏறல, இன்னைக்கு பரீட்சை பாஸ் பண்ணணும், டுவெல்த்து சயின்ஸு எப்படியாவது ஜோம் பண்ணிக்கோங்க ஃபாதர் அப்படின்னு. சரி போ அப்படின்னாச்சு. அவன் கிளம்பி போறது வரைக்கும் அழுதுகிட்டே போறான். ஃபாதர் ஃபாதர் என்னன்னு தெரியல ஃபாதர், எப்படின்னு தெரியல ஃபாதர், ஃபாதர் ஃபாதர்னு புலம்பி தீட்டு போறான். போயிட்டான். பரீட்சை பத்து மணி. இவங்க இங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. போய் சேரும்போது ஏறக்குறைய ஒம்பது மணி. இவன் காலையில் ஆறு மணிக்கு புலம்புனது எனக்கு நல்லா நினைவு இருக்கு. ஸ்கூலுக்கு போய் சேர்தான் ஒம்பது மணி. டேய் இன்னைக்கு பரீட்சை கிடையாதுடா, கொரோனா, அதனால அடுத்து பிந்தி வச்சிருக்காங்கடா அப்படின்னு உடனே சிரிச்சிருக்கானே சிரிப்பு. ஆனா பரீட்சையை மாத்தி வச்சது எப்போ? முந்தின நாளே மாத்தி வச்சுட்டாங்க. கவர்மெண்ட் முந்தின நாளே அறிவிப்பு கொடுத்துட்டான். இந்த பேர் டிவியும் பார்க்கல, எதையும் பார்க்கல, பரீட்சை சமயம் அப்படின்னு அவனுக்கு கையை காலு உதறிச்சு. அதனால இவன் பயந்துகிட்டே போனான். நான் பார்த்ததே இவன் ஆறு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் பயந்து பார்த்திருக்கேன். மூணு மணி நேரம் அழுது புலம்பியிருக்கான். ஆனா இவனுக்கான தடை எப்பவே நீங்கிடுது.
எப்ப நீங்கிச்சு? முந்தின நாள் நைட்டே நீங்கிடுதுல. பிரியமானவர்களே, சரி, பைபிள்ல இருந்து ஒரு கேரக்டர் யாரை எடுக்கிறோம் அப்படின்னா யோசேப்புன்னு ஒரு ஆள் தெரியுமா? பைபிள்ல பழைய ஏற்பாட்டுல யோசேப்புக்கு எத்தனை சகோதரர்கள்? ஆ, பதினோரு பேர். யோசேப்போடு சேர்த்து மொத்தம் பன்னெண்டு பேர். அவர் இருக்கும்போது பத்து பேர் மூத்தவங்க, இவர் பதினோராவது ஆள், பன்னெண்டாவது ஆள் திரும்ப தான் பிறக்கிறான், இவர் வெளியில போன பிறகு. ரைட், இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த யோசேப்பை தூக்கி குழியில் போட்டார்கள். இந்த யோசேப்பை எகிப்திற்கு வித்தார்கள். இந்த யோசேப்பை இதோ எகிப்திலே போய் சிறையில் போட்டார்கள். பல கஷ்டம். இதெல்லாம் கஷ்டமா கஷ்டம் இல்லையா? இதெல்லாம் சந்தோஷமா? ஏ தீ போடுறா தீ போடுறா அப்படின்னு சந்தோஷமா எவனாவது கேட்பானா? இல்ல, இது கஷ்டம். இந்த கஷ்டத்துல அழணுமா அழக்கூடாதா? நம்ம என்ன கனவு கண்டோம் அப்படின்னா, யோசேப்பு ஒரு கனவு கண்டார். அந்த கனவினுடைய விலை தான் இவனை தூக்கி உள்ள போட்டது. என்ன கனவுனா, அந்த மாதிரி கதிர்கட்டுகள்லாம் நிக்குது, இவனுடைய கதிர்கட்டு மட்டும் நல்லா ஜம்முன்னு நிக்குது, மத்ததெல்லாம் இவன் முன்னால விழுந்து பணிந்து வணங்குது. இவன் இவன் சொல்றான், எப்பா நான் சின்ன பையன்தான், ஆனா இங்க கேளுங்கப்பா அப்படின்ட்டு அவனுடைய தந்தை யாக்கோபிட்ட சொல்றான், ஒரு கதிர்கட்டு என் கதிர்கட்டு நிக்குது, எல்லாம் கீழே விழுதுப்பா அப்படின்னு. உடனே சகோதரர்கள் எல்லாரும் மூத்தவன் பத்து பேரு, கோபம் வருமா வராதா? ஏலே எங்களெல்லாம் பார்த்தா அவனுக்கு கிறுக்கு பயலா தெரியுதுன்னு, நீ எங்களை விட பெரிய ஆளாயிருவ, நீ எங்களை விட ரொம்ப ராஜாவாயிருவ, நாங்கெல்லாம் வந்து உன் காலில் விழணுன்னு இந்த கோபத்துல தான் தூக்கி அவனை கிடங்குல போட்டாங்க. இந்த கோபத்துல தான் தூக்கி அவனை கொல்லணும்னு முடிவு பண்ணாங்க. இவன் நல்லா யோசிச்சு பாருங்க, இவன் ஒரு கனவு கண்டான். அந்த கனவினுடைய விலை இவனை தூக்கி குழியில் போட்டார்கள். இப்ப இவனுக்கு வருத்தம் வருமா வராதா? அவன் ஜாலியான வழி, வருத்தப்படா வாலிப சங்கத்தை சார்ந்தவன், எதை பற்றியும் கவலைப்படாதவன், அல்லது தன்னுடைய வாழ்க்கையிலே குடியும் கூத்துமாக இருக்கிறவன், அட போங்கடா இருக்கிறது வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு செத்து போவண்டா அப்படின்னு ஒரு ஆளா இருந்தா கவலைப்பட வேண்டாம். ஆனால் இவனோ எதை உள்ளே கொண்டவன்? இந்த யோசேப்பு கனவை வைத்திருக்கிறான். என்ன கனவு? கடவுள் கொடுத்த கனவு, நீ உயர்வாய். யோசித்து பாருங்க, நீ உயர்வாய் என்று கனவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கனவு கொடுக்கப்பட்ட கனவுக்கு என்ன ஆகும்? கடவுள் கொடுத்த கனவு, கடவுள் கொடுத்த கனவு யாரும் கொடுக்கல. கடவுள் கனவையும் கொடுத்துட்டு நமக்கு சாவையும் தருவாரா? யோசிக்கணுமா யோசிக்க கூடாதா? நீ குழியில தூக்கி போடும்போது இயேசுநாதர் சொல்லுகிறார், மத்தேயு நற்செய்தியிலே சொல்லுகிறார், ஐந்தாவது அதிகாரத்திலே சொல்லுகிறார், பிறர் உங்களை துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் பேசி உங்களை அவமானப்படுத்துகிற பொழுது துள்ளி மகிழ்ந்து அகமகிழுங்கள். எப்படியா? சாதாரண மகிழ்ச்சி இல்ல, ஜம் பண்ணுங்கிறான், டான்ஸ் ஆடுங்கிறாரு. நீ துள்ளி மகிழ்ந்து அகமகிழ். ஏன்? ஆண்டவர் உனக்கான பரிசை தருவார். இந்த யோசேப்பு உண்மையிலே நம்பிக்கைக்காரனா இருந்திருந்தா குழியில தூக்கி போட்ட உடனே சொல்லியிருக்கணும், பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா, இயேசுவே உமக்கு நன்றி. அப்ப இயேசுநாதர் கிடையாது, தந்தை கடவுள். தந்தை கடவுளே உமக்கு நன்றி. என்ன நன்றி? எனக்கான வழி திறந்துடுதுடா. உங்க கூடவே உட்கார்ந்து இருந்தோம்னா நீங்க என்னைய கொலை மழிச்சிருப்பீங்க, என்னை நல்ல வேளை தூக்கி கிடங்குல போட்டீங்கடா, இனிமே என்னை யார் பாத்துக்குவா? ஆண்டவன் பாத்துக்குவான். நல்லா கவனிக்கணும். நமக்கான கல்லை யாரு புரட்டுவார்கள் அப்படின்னு இங்க வசனம் இருக்குல்ல.
யோசேப்புக்கான கல், கல்லறை கல் எப்ப தெரியுமா புரட்டப்பட்டது? எப்போது முதல் முறையாக அவனுடைய சகோதரர்கள் பத்து பேரும் சேர்ந்து அவனுடைய ஆடையை உரிந்துவிட்டு அதிலே ஆட்டு ரத்தத்தை தோய்த்து விட்டு இவனை தூக்கி பாழும் குழியிலே போட்டுவிட்டு பிறகு இவனை எடுத்து எகிப்திற்கு வித்தார்களோ. நல்லா கவனிங்க, கல்லை புரட்டுவதற்கு கடவுள் கூலி ஆட்களாக இவனை வைத்தார். உண்மையிலேயே யோசேப்பு விவரமான விவரமானங்கிறத விட அதிக நம்பிக்கை உடையவனாக, அதிகமான நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? அதிகம், அளவுக்கு அதிகமான நம்பிக்கை. குறுப்பட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மோட்டோ எடுக்க சொல்லுவாங்க. நீதியை புரட்ட, கல்லை புரட்ட மாதிரி, இல்லைனாக்கி என்னுடைய உயிரை கொடுக்க, அல்லது எல்லோருக்கும் எல்லாம் செய்ய, அப்படி இப்படின்னு ஏதாவது வசனம் எடுப்பாங்க. நான் எடுத்த வசனம் என்ன தெரியுமா? குறிப்பிட்ட மோட்டோ, எல்லாம் நிறைவேறிற்று. எழுதி கொடுத்துருக்கேன். அது புக்கில் வேற அடிப்பாங்க. ஏன்னா எல்லாரும் இல்லை என்ன எல்லாம் நிறைவேறிட்டு, இப்போ தானே சாமியாரா போற, ஆரம்பிக்க தானே போற, ஆரம்பிக்க முன்ன என்ன எல்லாம் நிறைவேறிட்டு. நான் இதைத்தான் சொன்னேன், ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டார். நாம் போய் புதுசா நிறைவேற்றுவதற்கு ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நாளைக்கு செத்தா கூட நான் சாமியார், எனக்கு மோட்சம். இனிமேல் என்ன சாதிக்கணும்? நான் சும்மா சொல்லல உங்ககிட்ட, இந்த சிந்தனை உங்களுக்கு வேண்டும். நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் இனி புதிதாய் போய் கல்லறையை புரட்ட வேண்டும், கல்லை திறக்க வேண்டும், உயிர்க்க வேண்டும் என்று. இல்லை, உங்களுக்கான எழுத்து ஆண்டவர் ஏற்கனவே எழுதிவிட்டார். இதோ ரெண்டு கொரிந்தியர் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார், காண்பவற்றை கொண்டு வாழாதீர்கள், காணாததை கொண்டு வாழுங்கள். காண்பது என்ன? இன்னலும் துன்பமும். காண்பவை. ரெண்டு கொரிந்தியர்ல நாலாவது அதிகாரத்துல பதினா பதினெட்டாவது வசனம், நாங்கள் காண்பவற்றை அல்ல காணாதவற்றை நோக்கியே வாழுகிறோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றும் நிலைத்திருப்பவை. வசனம் தெளிவா சொல்லுது. காண்பது எது? கல்லறை, அழிவு, அசிங்கம், அவமானம். காண்பது எது? இந்த அழகு. காண்பது எது? இந்த அறிவு. நம்ம நினைக்கிறோம் அறிவு இருந்தா சாதிச்சிடலாம்னு. கொரிந்தியருக்கு எழுதின இதே முதல் கடிதத்துல பதிமூன்றாவது அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறார், அறிவு அறகுறையானது. நான் நல்ல பிரசங்கம் வைக்கிறேன், டே போடா, ஒரு நாள் நாக்கு திக்கிச்சுன்னா உனக்கு பிரசங்கம் வைக்க முடியாது. மறந்து போச்சு, வயசாயிடுச்சுன்னா உனக்கு மொத்தமா எல்லா பிரசங்கமும் போயிடும். இறைவாக்கு அரைகுறையாக உரைக்கிறோம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. விவிலிய வசனம் பவுல் தெளிவாய் சொல்லுகிறார், உன் அறிவை நம்பாதே, நீ இறைவாக்கு உரைக்கிறாய் என்று பெருமை கொள்ளாதே. உனக்கு கடவுளுடைய வாக்கை முழுசா புரிஞ்சுக்கிற அளவுக்குலாம் புத்தி கிடையாது, ஏதோ அறகுறை தவளை கத்திக்கிட்டு இருக்கேன்னு புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க. ஆனால் ஆனால் காணாத கடவுள் நிலைத்த கடவுள், காணாதல் இருக்கின்ற மாட்சி நிலைத்த மாட்சி. ஆகவே காணாததை நம்பு, கண்டதை தூக்கி தூர வை. உங்க பிள்ளை ரொம்ப சேட்டையா இருக்கட்டும், ரொம்ப வம்பா இருக்கட்டும், உங்க கண்ணுக்கு அதுதானே தெரியுது. இதெல்லாம் விளங்கி, இதெல்லாம் வாழ்ந்து, இதெல்லாம் உருப்பட்டு காண்பது அதுதான். ஆனால் காணாதது எது என்பதை கண்டுபிடித்து விட்டால் உங்களுக்கு மகிழ்ச்சி. காணாதது எது?
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றா இருக்கும். அதை நீங்க முதல்ல தெரிந்து கொண்டால் கடவுள் உங்களுக்கு வெளிப்படுத்த தயாராக இருக்கிறார். அதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளை வாழ்வு வளம். இப்ப யோசேப்பு சொன்னல்ல, இன்னொரு எடுத்துக்காட்டு பைபிளில் இருந்தே சொல்லி விடுவோம். ஆபிரகாம் குழந்தை பிறந்தாச்சு, ஈசாக்கு பிறந்தாச்சு, நூறு வயது. யோசித்து பாருங்க, கடவுள் சொல்றாரு இந்த குழந்தையும் பலி கொடுத்துரு அப்படின்னு. இப்போ இதுதான் இதுல முக்கியம். இந்த நற்செய்தியில வாஸ்தவம் இல்லைங்களா? கல்லை புரட்டுவது யாருன்னு இவங்க கவலைப்பட்டுக்கிட்டே போனாங்கல்ல, இதே மாதிரி ஒரு பயணத்தை அபிரகாம் மேற்கொண்டார். நைட்டு நேரம் மூணு நாள் பயணம், பையனை கூட்டிட்டு போறாரு. போற வழியில புலம்பல, அழல, ஒப்பாரி வைக்கல. இந்த பெண்களை போல தயக்கத்திலும் கவலையிலும் போகல, நம்பிக்கை மட்டும்தான். எப்படிப்பட்ட நம்பிக்கை? அளவுக்கு அதிகமான நம்பிக்கை. எப்படிப்பட்ட நம்பிக்கை? நீங்க விரும்புனீங்களோ விரும்பலையோ அப்படி வாழலாம். ஒரு வருஷம் எனக்காக அடுத்த ஈஸ்டர் வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. எதை பார்த்தாலும் கண்மூடித்தனமாய் நம்பு, அளவுக்கு அதிகமாய் கடவுளை நேசி, அளவுக்கு அதிகமாய் கடவுள் எனக்கு கல்லை திறந்து வைத்திருக்கிறார் என்று போ. அப்ப போகும்போது என்ன செய்யணும் தெரியுமா? புகழ் பாடல் பாடிக்கொண்டே போனோம். இந்த அபிரகாம் அதை செய்கிறார். தன்னுடைய மகனை கூட்டிட்டு வாடா தங்கம் போலாம், ஜாலியா பாட்டு பாடிட்டே போலாம், ஏதோ கொண்டாட்டமா போலாம். பையன் கேட்கறான், ஐயோ பலி செலுத்த போறங்க, ஆடு இல்லையே, என்னையா பண்ணுவ? கடவுள் தருவார் தம்பி, நீ வா தம்பி. அளவுக்கு அதிகமான நம்பிக்கை. யோ நூறு வயசுல பிள்ளைய கொடுத்த கடவுள் அங்க போய் ஒரு ஆட்டுக்குட்டி கொடுக்க மாட்டாரா? அதெல்லாம் கொடுப்பாரு. அளவுக்கு வேலை மிச்சம். என்ன வேலை மிச்சம்? ஆட்டை பத்திக்கிட்டு போற வேலை மிச்சம். நமக்காக கடவுளே ஆட்டை பத்திக்கிட்டு வந்தாருன்னா சந்தோஷமா போக வேண்டியதுதானே. நமக்கு என்ன தெரியுமா? இல்ல இல்ல வேளாங்கண்ணி போறோம், இங்க இருந்து எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு போனா தான் அங்க போய் சமைக்க முடியும். எண்ணெய் எடுத்து வச்சுட்டியா, தீ எடுத்து வச்சுட்டியா, இதை எடுத்து வச்சுட்டியா, அதை எடுத்து வச்சுட்டியா? ஏன் இந்த அலப்பறை, ஏன் இந்த ஆவேசம்? யோனார் அபிரகாம் அங்க போனோடனே சீடர்கள் மத்தவங்களாம் கேட்கறான், இங்க நில்லு வேலையாள்கள்ட்ட, நானும் பையனும் போயிட்டு திரும்ப நலமா வருவானே, நீ கவலைப்படாத. என்னங்க நம்பிக்கை? அதீதமான நம்பிக்கையில் புகழ் பாடல் பாடுங்கள். உங்கள் வாழ்க்கையின் கதவுகள் எதிரே திறந்து கொண்டே திறந்து கொண்டே திறந்து கொண்டே இருக்கும். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் நிறைவேறிற்று. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைவேறாம எதுவுமே கிடையாது. இந்த யோசேப்புக்கு என்றைக்கு தூக்கி குழியில் போட்டார்களோ அன்றே அவனுக்கான கல்லறையின் கதவை கடவுள் திறந்து வைத்து விட்டார். இந்த ஆளு ஜாலியா சந்தோஷமா போயிருந்தா கூட ஆண்டவராகிய கடவுள் என்ன செஞ்சிருப்பாரு? அங்க அவனை எகிப்துல ராஜாவா தூக்கி மேல உட்கார வச்சிருப்பாரு. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் ஒரு கதையை சொல்லி முடிப்போனே, ராத்திரி நேரம் சிரிப்பா எந்திப்போம். ஒரு திருடன், அந்த திருடன் திறமையான திருடன். ஒரு நாள் பிடிச்சுக்கிட்டாங்க, அரண்மனையில பிடிச்சுக்கிட்டாங்க. இல்ல அரசே, நான் திருடலாம் வைக்கல, அப்படி செய்யல. இங்க பாரு, ஒரே ஒரு போட்டி வைக்கிறோம், நீ திறமையை மட்டும் காட்டு, உன் திறமைக்காக நாங்கள் கைத்தட்டி உன்னை அனுப்பிடுறோம். என்ன போட்டி அப்படின்னா, நூறு கதவுகள் கொண்ட அரண்மனையிலே உள்ள கொண்டு போய் விட்டாச்சு. நூறு கதவு இருக்கு, நூறு ரூம் இருக்கு. உனக்கு டயம் எவ்வளவு நேரம் தாரோம்?
கால் மணி நேரம் கணக்கு. கரெக்டாக நீ திறந்து முடிச்சிட்டனா நீ திறமைசாலின்னு உன் திறமைக்காகவாது நான் உன்னை ரிலீஸ் பண்ணிருந்தோம் அப்படின்னு. இவன் சரின்னுட்டான். ஏன் சரின்னு சொன்னான்? இவன் திறமையான ஆள், ரொம்ப திறமையான ஆள், இவனுக்கு தெரியும் ஜெயிச்சிருவோம் அப்படின்ட்டு. ஆரம்பித்தான் ஆரம்பித்தான் வெறு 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 வெறுன்னு திறந்தான். தொண்ணூத்தொம்போது கதவை திறந்துட்டான். கடைசி கதவுல மாட்டிக்கிட்டான். கடைசி கதவு இவங்க டெக்னிக்கு என்னென்னலாமோ இருக்கு, எல்லாத்தையும் போட்டு போட்டு திறந்து பார்த்தான். ஒப்பரே இல்லை, டைம் முடிஞ்சு போச்சு. இவன் தோல்வி, இவனை தூக்கி சிறையில் போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவன் கேட்ட ஒரே ஒரு கேள்வி இதை தான், அரசே நான் ஒத்துக்கிறேன், நான் திருடேன், ஆனால் எனக்கே ஒருத்தன் சவால் வச்சுட்டான் பாருங்க, இப்படி ஒரு பூட்டை எவனோ கண்டுபிடிச்சிருக்கான், திறக்கவே முடியாத அளவுக்கான பூட்டுன்னா கண்டிப்பா நான் சொல்றேன், அந்த திறமைசாலியை பார்த்துட்டு நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஒத்துக்கிறேன், நான் திருடன் தான், ஆனால் என்ன விட எவனோ திறமைசாலி இருக்கான் அப்படின்னு. அந்த அரசன் சொன்னான், இது ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம் இல்லை, இங்கே வா அப்படின்னு வந்துட்டு அரசன் கதவை தள்ளினா கதவை திறந்துடுது. இல கூறுகட்டவனை பூட்டாத கதவை நீ எப்படி திறப்ப? கல்லை புரட்டினது யாரு? ஏசுநாதரே புரட்டி வச்சிட்டாரு. எப்போதும் இந்த சிரிப்பு இருந்துச்சுன்னா, இந்த அறிவொளி இருந்துச்சுன்னா, இந்த காணாத பொருளை நம்பிக்கிட்டே நம்ம வாழ்க்கை ஜே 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 ஜேன்னு போச்சுன்னா எல்லாம் நிறைவேறிற்று. அன்னன்னைக்கு உள்ளது வரைக்கும் சந்தோஷமா நிறைவேறிற்று. எந்த கவலையும் வேண்டாம், எந்த பதட்டமும் வேண்டாம்னு போச்சுன்னா நீங்க உயிர்த்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கான கதவுகள் திறந்து விட்டது. நீங்கள் படும் துன்பத்திலும் துயரத்திலும் சாவிலும் சோதனையிலும் வேதனையிலுமே உங்களுக்கான கதவை கடவுள் திறந்து விட்டார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியமெல்லாம் ஒன்னே ஒன்று தான். என்னது? புகழ் பாடல் பாட வேண்டும். என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ரைட், நன்று. எழுந்து நிற்போம்.